நம்ம மாடி தோட்டத்தில் பூக்களும் காய்கறிகளும் நிறையவே காய்ச்சிருக்குங்க. அதை அறுவடை பண்ணலாம் வாங்க. அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸு நிறையவே பூத்திருக்கு. இதை லாஸ்ட்டாக அறுவடை பண்ணலாம். முதல்ல முக்கியமானது இந்த லைபீரியன் தக்காளி. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கொத்து கொத்தாக தான் காய்க்கும். ரொம்ப நீளமாக போகக்கூடியது, கொடி வகையை சார்ந்தது. கரெக்டாக ஆடிப்பட்டத்தில் போட்டோன்னா பிப்ரவரி வரைக்கும் காய்க்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வெயிலில் சுத்தமாக வந்துட்டு தாக்கு பிடிக்காது. இதோடைய விதைகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு வாரத்தில் விதைகள் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது கூட இந்த தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் வாங்கிக்கிங்க. அடுத்தது இது ஒரு வெரைட்டி தக்காளி. இது என்னன்னு தெரியல எனக்கு, பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது தானாகவே முளைச்சிருக்கு, கொத்து கொத்தாக தான் காய்க்குது. அந்த தக்காளியும் இப்போ வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்ததாக வேங்கேரி கத்திரி. இதுக்கு பர்த்டேலாம் கொண்டாடி இருந்தேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ பூச்சி தாக்குதல்லாம் தாங்கி இப்போ திருப்பியும் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதையும் வந்துட்டு இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். நெய் மிளகாய் காய்ச்சிட்டு இருக்குது, பழுத்து போயிடுச்சு. இப்போ நெய் மிளகாயும் வந்துட்டு ஒரு ரெண்டு நெய் மிளகாய் இருக்குது. அதையும் வந்துட்டு இப்போ நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாங்க. நெய் மிளகாய் விதைகள் கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு நெய் கத்திரிக்காங்க, நல்ல டேஸ்ட்டு. இப்போ இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் பூச்சி தாக்குதல் இடையில கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன். இந்த அஸ்வினி பூச்சி தொல்லை பயங்கரமாக வந்துடுச்சு. அதெல்லாம் இப்போ சரி பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதோட விதைகளும் சேகரித்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு இரண்டாவது முறையாக ஈல்டு கொடுக்குது, சைனீஸ் பர்பிள் பிரிஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பூச்செடிகள் பக்கம் போகலாம். இது வந்துட்டு காஷ்மீரி ரோஸ். ஆல்ரெடி இதை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பூக்கள் பூத்து அதை கட் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் வந்துட்டு கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வெயில் சீசனில் நிறையவே பூக்கும். இதை வாங்கி வைக்காதவங்க கண்டிப்பாக காஷ்மீரி ரோஸ் வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. வெயிலையும் தாங்கி வளர்ந்து நிறைய பூக்களை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக பன்னீர் பட்டன் ரோஸ். இதுவும் வந்துட்டு வெயிலில் நிறைய பூக்களை பூக்கக்கூடியது. பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் சின்னதாக கொஞ்சம் சின்னதாக பூக்கும். ஆனால் வாசனை பார்த்திங்கன்னா அதே போல் வரும். இது ஒரு வெரைட்டி ரோஸு. இதுவும் வந்து பூத்திருக்கு. அதையும் வந்து பறித்து எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா ஃபெய்ரி ரோஸ் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே பூத்து முடிச்சதை கட் பண்ணி விட்டது. இப்போ துளிர் வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகுது. இதுவும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். அடுத்தது சாமந்தியும் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நாற்றுகளாக எடுத்துகிட்டு வந்து நட்டது தான். பிப்ரவரி கடைசி வரைக்கும் இது வந்து பூக்கும். நாட்டு வெரைட்டி தான். அதுக்கப்புறம் ஓய்வு எடுத்துகிட்டு திருப்பி அடுத்த வருஷம் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா பீட்ரூட் வந்து இப்போ ஒன்று தான் இருக்குது. ஆல்ரெடி முன்னாடிலாம் அறுவடை பண்ணியாச்சு. அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக இந்த ரோஸை வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். இந்த ரோஸ்லாம் நம்ம வாங்கி வச்சோன்னாக்கா கொத்து கொத்தாக பூக்கும், பராமரிப்பு கம்மி. அதுவும் இல்லாமல் இதோடைய மகரந்தத்தில் நடுவில் பார்த்திங்கன்னா மகரந்தம் அதிகமாகவே இருக்கும். இப்போ தேனீக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு தோட்டத்துலேயும் இருக்க வேண்டிய ரோஸுங்க. நர்சரி போயிட்டு தேடி பார்த்து இந்த ரோஸ் வெரைட்டியை வாங்கி வைங்க. இது பேர் எனக்கு என்னன்னு தெரில, தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வழக்கம் போல் டேரியா சொல்லவே வேணாம், இன்னமும் வந்து பூக்கள் பூத்துட்டு தான் இருக்குது. டேரியாவை பற்றி விரிவான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். டேரியாலாம் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மார்ச் ஸ்டார்டிங் வரைக்கும் தான் பூக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம்தான். கேரட் ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன். அதில் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, பெருசாகட்டும் விட்டு வச்சுருந்தேன். இந்த சைஸ் அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. பொதுவாக கேரட்டை நம்ம விதைச்சிட்டு கேப் விட்டு பிடுங்கி பிடுங்கி விடுவாங்க இந்த ஊட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா. இப்போது கேரட்டையும் வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம மண்ணுக்கு டேஸ்ட்டு வர்றது பெரிய விஷயந்தான். கேரட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊட்டி கொடைக்கானல் அந்த மலைப்பகுதியில் இருக்க மண்ணுக்கு தான் டேஸ்ட்டு வந்து அதிகமாக வரும். ஒரு வழியாக எல்லாத்தையுமே வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னாக்கா பூக்கள் நிறையவே பூத்துருக்கு. என்னென்ன அறுவடைன்றதை பார்த்துடலாம். காஷ்மீரி ரோஸ் சூப்பராகவே பூத்துருக்கு, அதை அறுவடை பண்ணியிருக்கோம். நெய் கத்தரிக்காய், பீட்ரூட்டு, வேங்கேரி கத்தரிக்காய், சைனீஸ் பிரிஞ்சல், நெய் மிளகாய், லைபீரியன் தக்காளி நிறையவே காய்ச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேரட், இது லாஸ்ட் அறுவடை. ரோஸில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னீர் பட்டன் ரோஸ், ஃபெய்ரி ரோஸ். அடுத்ததாக டேரியா இன்னுமே நிறையவே பூத்துட்டு சாமந்தி பூவும் பூத்துட்டு இருக்கு, அதையும் அறுவடை பண்ணியாச்சு. உங்கள் தோட்டத்தில் நீங்கள் என்ன அறுவடை பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.